கண்ணை திறந்து காண வேண்டும், கருத்தில் மிகவும் கவனம் வேண்டும். போகும் பாதை அறிய வேண்டும், போகும் இடம் தெரிய வேண்டும். கண்ணை திறந்து காண வேண்டும், கருத்தில் மிகவும் கவனம் வேண்டும். போகும் பாதை அறிய வேண்டும், போகும் இடம் தெரிய வேண்டும். தன்னே நானே தரநானே நானே தன்னே நானே தரநானே நானே. அன்பு நெஞ்சில் பொங்க வேண்டும், அறிவில் மிக தெளிவு வேண்டும். ஆண்டவனையே நம்பிடாமல் ஆன கடமை செய்ய வேண்டும். அன்பு நெஞ்சில் பொங்க வேண்டும், அறிவில் மிக தெளிவும் வேண்டும். ஆண்டவனையே நம்பிடாமல் ஆன கடமை செய்ய வேண்டும். கள்ளமில்லா நெஞ்சம் வேண்டும், களிப்பு மிகு வாழ்வு வேண்டும். காணும் சொந்தம் யாவும் நம்மை கண்டு மிக போற்ற வேண்டும். கண்ணை திறந்து காண வேண்டும், கருத்தில் மிகவும் கவனம் வேண்டும். போகும் பாதை அறிய வேண்டும், போகும் இடம் தெரிய வேண்டும். தன்னே நானே தரநானே நானே தன்னே நானே தரநானே நானே. இறங்கும் நெஞ்சம் நமக்கு வேண்டும், ஏழ்மை எங்கும் ஒழிய வேண்டும். ஏற்றமெல்லாம் பெறவே நாமும் எந்த நாளும் உழைக்க வேண்டும். இறங்கும் நெஞ்சம் நமக்கு வேண்டும், ஏழ்மை எங்கும் ஒழிய வேண்டும். ஏற்றமெல்லாம் பெறவே நாமும் எந்த நாளும் உழைக்க வேண்டும். தீமையில்லா உலகம் வேண்டும், வாய்மை என்றும் வெளியில வேண்டும். நன்மை செய்யும் மாந்தர் எல்லாம் நாடு போற்ற வாழ வேண்டும். கண்ணை திறந்து காண வேண்டும், கருத்தில் மிகவும் கவனம் வேண்டும். போகும் பாதை அறிய வேண்டும், போகும் இடம் தெரிய வேண்டும். தன்னே நானே தரநானே நானே தன்னே நானே தரநானே நானே.
மடமையாவும் அழிய வேண்டும், கடமை நாளும் செய்ய வேண்டும். மங்கையர்தம் உரிமை காக்க மறவர் நாமும் உழைக்க வேண்டும். மடமையாவும் அழிய வேண்டும், கடமை நாளும் செய்ய வேண்டும். மங்கையர்தம் உரிமை காக்க மறவர் நாமும் உழைக்க வேண்டும். நீதி எங்கும் ஓங்க வேண்டும், சாதி பேதம் நீங்க வேண்டும். மதங்கள் எனும் பேய் பிடியாத மனது நமக்கு என்றும் வேண்டும். கண்ணை திறந்து காண வேண்டும், கருத்தில் மிகவும் கவனம் வேண்டும். போகும் பாதை அறிய வேண்டும், போகும் இடம் தெரிய வேண்டும். தன்னே நானே தரண்ணனே நானே தன்னே நானே தரணானே நானே.